பாக்கியா பல தியாகங்களை செஞ்சு தன்னைத்தானே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டு வந்து வளர்த்தது வந்து ஒரு நச்சு பாம்பை தான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஈஸ்வரியுடைய கேரக்டர், அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பல தடவை டைரெக்டாக வீட்டிலே வச்சு எனக்கு கோபிநாத் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கான இஷ்டம் இல்லை, அவர் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டாங்க. இதை விட தெளிவாக யார் சொல்ல முடியும்னு தெரியல. உங்களுக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன், இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு எரிச்சல் வருதுன்னு சொன்னதுக்கு பிறகும் எல்லாரும் முன்னாடியும் வச்சு அவங்க ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன்னு சொல்லி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி முதல் முதல்ல பிறந்த நாள்னு கொண்டாடி அவங்க அந்த இடத்துக்கு வந்துறதுக்கு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு துள் ஒரு இந்த துரும்ப கூட வந்து கிள்ளி போடலை ஈஸ்வரி. திருப்பி திருப்பி வந்து அவங்கள பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி, நீ செஞ்சாலாம் உருப்படாது, விளங்காது, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும், உனக்கு என்ன தெரியும், படிக்க தெரியுமான்னு கேட்டு அவமானப்படுத்திட்டு இப்போ அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் வச்சு அவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன், என் பையன் இருக்கான்ல ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஏமாற்றி பாக்கியாவை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி விட்டுட்டு போனவன், அவனையும் என் திருப்பி வந்து நான் பாக்கியா கூட சேர்த்து வைக்க போகிறேன், அவங்களுக்கு திருப்பி புருஷன் பொண்டாட்டி ஆக போகிறாங்க அப்படின்னு வளர்றதுக்கெலாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு இன்சானிட்டி தேவைப்படுது. இன்சானிட்டினா ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மனநலம் சரியில்லைன்னா அங்கனக்குள்ளேயே ஆம்புலன்ஸை வர வச்சு நம்மளாம் கூட்டு போயிடணும். ஆனால் நம்ம அவங்க உட்கார வச்சுக்கிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு கடுப்பாகி உடனே அவங்க மைக்கை வாங்கி எனக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் இல்லைன்னு சொல்லி வீட்லேயே வந்து கோவப்பட்டு அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி முழிப்பாங்களா, இவங்கெல்லாம் வீட்டை விட்டு துரத்தி விட்டுறணும். ஆனால் அதை பண்ணாமல் இருக்கும் பொழுது இப்போ வந்து அதிரடி திருப்பமாக பாக்கியா அப்போ என்ன வாழ்க்கை ஃபுல்லாக தனியாகவே இருந்துட போறியா அப்படின்னா அப்போ பழனிசாமியோட என்ட்ரி ஆகி துபாயிலேருந்து வந்துட்டேன் மேடம், என்ன நடக்குது என்ன ஏதுன்னெலாம் பேச ஆரம்பிக்க இவங்கெல்லாம் பண்ண பண்ணுற கடுப்புலேயே இவங்க வந்து கடுப்பாகி பாக்கியா வந்து நான் பழனிசாமியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க போகிறாங்களா, இல்லை அவர் அதை கேட்டு ஆறுதலாக இருக்கிறது, அவரும் இவங்களும் சேர்ந்துருவாங்களோங்கிற பயம். ஏற்கனவே ராதிகா கிட்ட கோபி ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பேசினா குடு குடுன்னு பின்னாடியே போய் நிற்பாங்க, என்ன ஏய் என்னடா பேசுகிற அவகிட்ட போய் அப்படின்னு ஈஸ்வரி. இப்போ பழனிசாமி வந்துட்டா இன்னமும் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பயம் காட்டணும். அதை விட்டுட்டு வந்து திருப்பி திருப்பி இழுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கு எரிச்சல் ஆகிடும். ப்ளஸ் இதுக்கு நடுவில் வேறு அந்த இனியாவுடைய கல்யாண அந்த லவ் ட்ராக் வேறு இருக்குது. அந்த லவ் ட்ராக் எப்போ வந்து பெருசு பெரிய பூகம்பமாக வெடிக்க போகுது, செல்வியை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, அதனால் ஆகாஷ் வேணான்னு போகிறது, அப்புறம் பாக்கியாவும் செல்வியும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறதுன்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த கூத்தெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் போகிற போக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு இருக்கிறதுலே பிடிச்ச சீரியல் இப்போ எதுங்கிறத சொல்லிவிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.